கடல்சார் நிதி தேவைகளுக்காக இருபதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் கடல்சார் நிதி உருவாக்கப்பட்டுள்ளது என்று மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, நீர்வழிப் பாதைகள் துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தெரிவித்தார். சென்னை அருகே உத்தண்டியில் உள்ள இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு பட்டங்களை அவர் வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தொலைநோக்கு பார்வையை அடைய சீர்திருத்தம், செயல்திறன் மற்றும் மாற்றம் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். கடற்படையினர் மற்றும் கடல்சார் துறை பணியாளர்களை உற்பத்தி செய்யும் முதல் மூன்று நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக மாறியுள்ளது என்று அவர் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் நாட்டில் கப்பல் போக்குவரத்து உள்கட்டமைப்பில் மேற்கொள்ளப்பட்ட முக்கிய சீர்திருத்தங்களை எடுத்துரைத்த அவர், உள்நாட்டு நீர்வழிகள் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுள்ளன என்று கூறினார்.